ஹர்திக் பாண்டியாவை விட்டு விலகிய மனைவி. குழந்தை பிறந்த பின்பு நடந்த ஹர்திக் பாண்டியா திருமணத்தில் ஏற்பட்ட குழப்பம். IPL 17வது சீசனில் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி படுமோசமாக சொதப்பி பிளே ஆஃப் ரேஸில் இருந்து வெளியேறியது. IPL 17வது சீசனில் ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி சுமாராகத்தான் இருந்தது. ரோஹித்தை புறக்கணித்தது, சக வீரர்களை களத்திலேயே திட்டியது, பவுலர்களை சரியாக பயன்படுத்த முடியாமல் தடுமாறியது என ஹர்திக் தொடர்ந்து சொதப்பினார். கேப்டன்சியில் மட்டுமல்ல, ஆல்ரவுண்டராகவும் ஹர்திக் சிறப்பாக செயல்படவில்லை. 200 ரன்களை மட்டுமே அடித்த அவர் 11 விக்கெட்டுகளை தான் சாய்த்தார். மும்பை அணி பின்னடைவை சந்திக்க இதுவும் ஒரு காரணம். இப்படி விளையாட்டில் பின்னடைவு சந்தித்த அவர் தனிப்பட்ட வாழ்விலும் சறுக்கியுள்ளார். அதாவது ஹர்திக் பாண்டியா மற்றும் நடாசா ஸ்டான்கோவிச் உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் இருவரும் விவாகரத்து பெற இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் வதந்தி பரவி வருகிறது. ஹர்திக் பாண்டியா இந்திய அணியில் இருப்பவர்களிலேயே ரொம்ப மாடர்னான வீரர். ஆல்ரவுண்டரான அவர் குறித்து அவ்வப்போது காதல் கிசுகிசு எழுந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஹர்திக் பாண்டியாவின் சுவாரஸ்யம் நிறைந்த காதல் கதை தொடங்கியது. ஊடகங்கள் முழுக்க அந்த கிசுகிசுக்களிலும் சுவாரஸ்யத்திலும் மூழ்கி போயிருந்த சமயம் நடாஷாவும் அந்த சமயத்தில் பாலிவுட்டின் மிக பிரபலமான பேசப்படும் நடிகைகளில் ஒருவராக இருந்தார். இவர்கள் இருவருக்கும் காதல் ஏற்பட்டதே ரொம்ப வித்தியாசமானதுதான். காதலிலும் பல எல்லி, ஊர்வசி, ரவுதெலா ஆகிய பல நடிகைகளுடன் இணைத்து கிசுகிசுக்கப்பட்டார். நடாஷாவை பொறுத்தவரை பாலிவுட் மாடல் மற்றும் பிரபல நடிகையும் ஆவர். இவர் ஹிந்தி பிக்பாஸ் சீசன் 8இல் போட்டியாளராக பங்கெடுத்த பின் மிகவும் பிரபலமடைந்தார். தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக இருந்த சமயத்தில் நடிகர் ஒருவருடன் காதல் என கிசுகிசுப்புகள் வெளியாகின. 2020ஆம் ஆண்டு புத்தாண்டின் போதுதான் நடாஷாவுக்கு அந்த சர்ப்ரைஸ் காத்திருந்தது. நைட் கிளப்பில் நண்பர்களாக மாறிய நடாஷாவும் பாண்டியாவும் சேர்ந்து புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருந்த போதுதான் ஹர்திக் பாண்டியா நடாஷாவிடம் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த நடாஷாவுக்கும் ஹர்திக்கை பிடித்திருந்ததால் ஓகே சொல்லிவிட்டார். ஹர்திக் பாண்டியாவும் நடாஷாவும் சேர்ந்து துபாய்க்கு சுற்றுலா சென்றது வரை தெரிந்த பாண்டியாவின் குடும்பத்துக்கும் அவர் நடாஷாவுக்கு லவ் ப்ரொபோசல் செய்தது, நிச்சயதார்த்தம் செய்து கொண்டது எதுவும் நீண்ட நாள் தெரியவே தெரியாதாம். குருணால் பாண்டியாவுக்கு மட்டும் நிச்சயதார்த்த விஷயத்தை சில நாட்கள் கழித்து ஹர்திக் சொல்லியிருக்கிறார். இந்த ஜோடிக்கு நிச்சயதார்த்தம் முடிந்தது என்ற அதிர்ச்சியில் இருந்து ரசிகர்கள் வெளிவருவதற்கு முன்பாகவே இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தியை அறிவித்தார் ஹர்திக். மே 31ஆம் தேதி தங்களுடைய திருமணம் குறித்தும் அதோடு தாங்கள் நடாஷாவின் வயிற்றில் இருக்கும் தங்களுடைய குழந்தையை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் அறிவிப்பை வெளியிட்டார். 2020 ஜனவரி முதலே இந்தியாவில் கோவிட் பெருந்தொற்று காரணமாக மக்கள் முடங்க ஆரம்பித்தனர். அந்த சமயத்தில் தங்களுடைய வாழ்வின் இனிமையான தருணங்களை வீட்டுக்குள்ளேயே கொண்டாடி வந்த தம்பதி வளைகாப்பையும் ஜூன் 8ஆம் தேதி வீட்டுக்குள்ளேயே தங்களுடைய செல்ல பிராணிகளுடன் சேர்ந்து கொண்டாடினார்கள்.
மகன் பிறந்து 7 மாதம் கழித்து ஹர்திக் பாண்டியா மற்றும் நடாசா ஸ்டான்கோவிச் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். கோவிட் பெருந்தொற்று காரணமாக எளிமையான முறையில் திருமணம் செய்தனர். இதைத் தொடர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஹர்திக் பாண்டியா மற்றும் நடாசா ஸ்டான்கோவிச் இருவரும் காதலர் தினத்தை முன்னிட்டு மறுபடியும் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். அது மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியா மற்றும் நடாசா ஸ்டான்கோவிச் உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் இருவரும் விவாகரத்து பெற இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் வதந்தி பரவி வருகிறது. காரணம், இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடாசா ஸ்டான்கோவிச் பாண்டியா என்ற பெயர் வைத்திருந்த நிலையில் தற்போது பாண்டியாவை நீக்கிவிட்டு வெறும் நடாசா ஸ்டான்கோவிச் என்று மாற்றியுள்ளார். மேலும் பாண்டியாவுடன் எடுத்த அனைத்து புகைப்படங்களையும் நீக்கியுள்ளார். மறுபக்கம் ஹர்திக் பாண்டியா கடந்த 2 மாதங்களாக எந்த புகைப்படங்களையும் பதிவிடவில்லை. இதனால் இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.